மோடிக்கு அடுத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது மகாராஷ்டிரா. காரணம், மகாராஷ்டிராவில் தேர்தலில் NDA கூட்டணி தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்குமா அப்படின்னா அதுக்கான பதில் இப்போதைக்கு தெரியல. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு இன்டர்னல் சர்வே, அந்த சர்வேல பாஜக என்டிஏவினுடைய ஆட்சி கவிழ்கிறது. அந்த இடத்தில் இந்தியா கூட்டணியினுடைய ஆட்சி, அங்கே வந்து மகாயுத்தி மகாவிகாஸ் அகாதின்னு சொல்றாங்க. இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமைய போகிறது. 288 சீட்டு இல்லை 165 சீட்டு வரைக்கும் ஜெயிச்சு அவங்க வந்து கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில ஆட்சியை பிடிக்க போகிறார்கள் என்கிற ஒரு சர்வே தான் இப்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக மாறி இருக்கிறது. மோடியினுடைய என்டிஏவினுடைய முதல் தோல்வியாக இதை நாம் பார்க்க வேண்டுமா? அப்படி வந்தால் மோடிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரினுடைய எம்பிக்கள் என்ன ஆவார்கள்? ஏற்கனவே 290 அப்படின்னுட்டு ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சி அவங்க வச்சிருந்தாலும் கூட வெறும் ஒரு மாநிலத்தினுடைய தோல்வி, குறிப்பாக இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய மாநிலம், அந்த தோல்வி என்டிஏவுக்குள் எத்தகைய ஒரு கலகலப்பா அல்லது அது கலகலத்து போவதற்கான வாய்ப்பா அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை வெளியாகிறது. அந்த கட்டுரை வெளியான பிறகுதான் அரசியல் களத்தில் பரபரப்பே பற்ற தொடங்குகிறது. ஆரம்பத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணி ஒரு 3-4 நாட்கள் கழித்து தான் மற்ற ஊடகங்கள் அந்த சர்வேவே எடுக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த பீஸை நம்ம பார்க்குறோம். Congress, Shiv Sena, UBT, NCP, Sharad Pawar alliance will win 165 seats in Maharashtra assembly election survey அப்படின்னு அது ரிப்போர்ட் ஆகுறது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொத்தம் அங்கே வந்து 288 சீட்டு இருக்குது. இந்த 288 சீட்டில் உங்களுக்கு 145 சீட்டு ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆட்சி அமைப்பதற்கு தேவையானதை விட கூடுதலாக 20 சீட்டு பெற்று இந்த முறை அவர்கள் ஆட்சியை அந்த கூட்டணி பிடிக்க போகிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதை ஒரு இன்டர்னல் சர்வேவாகவே, அதாவது தேர்தலுக்கு இன்னும் 3 மாதம் இருக்கு, 3 மாதத்துக்கு முன்னாடி இப்போ மாநிலத்தினுடைய எல்லா இடங்களிலும் போய் சர்வே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த இன்டர்னல் சர்வே முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியின் சார்பாக எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில், இப்போ ரொம்பலாம் கிடையாது, மே மாதம் நடைபெற்று முடிந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய 48 சீட்டுகளில் 30 சீட்டுகள் பிஜேபியினுடைய கையை விட்டு போனது. இவர்கள் அதை வெற்றி பெற்றிருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது 2/3, கிட்டத்தட்ட 66%. அந்த ப்ரொபோர்ஷன் நீங்கள் கொண்டு வந்து இதில் வச்சிங்க அப்படின்னா இந்த 165 அப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறதை விட இன்னும் கூடுதலாக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 180 சீட்டு வரைக்கும் கூட போகலாம் நம்ம. அதாவது அந்த பேட்டர்ன், அந்த மைண்ட் செட் அப்படியே இருந்தா, ஏன்னா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது சர்வேல இன்னும் பெட்டராக, இப்போ இந்த சர்வேவை எதுக்கு எடுத்ததுன்னா, இந்தியா கூட்டணியுடைய ப்ரொஜெக்ஷனுங்கிறது இந்த சீட் கவுண்டை ஓரம் வைங்க, இதில் ரீஜியன் வைஸாக எடுக்கிறாங்க. இப்போ மண்டல வாரியாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், இந்த மாதிரிலாம் பிரிப்போம் இல்லையா. ஜோன் ஜோனாக பிரித்து எங்கெல்லாம் நமக்கு கம்மியாக வாக்கு சதவீதம் குறைகிறதோ அல்லது எந்தெந்த நாடாளுமன்றத்திலலாம் நம்ம தோத்தமோ அங்கெல்லாம் நம்ம அவுட் ரைட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிடலாம் என்பதற்காக தான் இந்த சர்வே அப்படிங்கிறத காங்கிரஸ் தரப்பிலும் மற்ற மகாவிகாஸ் அகாதி தரப்பில் குறிப்பிடுறாங்க. மண்டல வாரியாக பார்க்கும் பொழுது குறிப்பாக மகாவிகாஸ் அகாதி அப்படின்னு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணி, நம்ம இதை இந்தியா என்டிஏன்னு எடுத்துப்போம், லோக்கல் நேம் வேண்டாம். இந்தியா கூட்டணி குறிப்பாக 4 ரீஜியன்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார்கள். நாக்பூருங்கிறது RSS கோட்டை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே போல் அமராவதி, மராத்வாடா, அப்புறம் வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா, இந்த 4 ரீஜியன்ல பெரிய அளவுக்கு அவங்களுடைய காம்பினேஷன் கெமிஸ்ட்ரிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக சரத்பவாரினுடைய அந்த ரீஜியன் அப்படிங்கிறது அவர் பார்த்துக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப அந்த ஹோல்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடுறாங்க. MVA இந்த பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் டாமினண்ட்டாக இந்தியா கூட்டணிக்கு எதிராக NDA இருக்கக்கூடிய ரீஜன் பார்த்தா மெயினாக மும்பை, அதே போல் கொங்கன் பகுதி, அதே போல் நார்த் மகாராஷ்டிரா, இந்த 3 பகுதிகளில் இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்ட் இருக்கிறது. இதற்கு இடையில ஒரு செய்தி கசிய விடப்பட்டிருக்கிறது, நம்ம கவனமாக பார்க்கணும். அஜித் பவார் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய சித்தப்பா கிட்ட வந்து கட்சியை இணைத்து விடுவது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார்னு சில செய்திகள் கசிய விடப்பட்டிருக்கிறது. ஏன்னா காரணம், அஜித் பவார் கேட்கக்கூடிய சீட்டை கொடுப்பதற்கு அங்கே NDA கூட்டணியில வழி இல்லை. ஏன்னா உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக வந்த ஷிண்டே இன்னைக்கு அவர் சீஃப் மினிஸ்டர், அவர் மிக அதிகமாக சீட்டு கேட்கிறார். ஆப்வியஸாக நான் சிஎம் எனக்கு பாதிக்கு பாதியாச்சும் கொடுங்க அப்படின்னு. பிஜேபி இவ்வளவு கஷ்டப்பட்டு 2 கட்சியை உடைச்சி, அந்த 2 கட்சியை உடைச்சி ஆட்களை கூப்பிட்டு வந்து சின்னதெல்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளவும் பண்ணது எதுக்கு அப்படின்னா, அடுத்தது அவங்க பெரிய கட்சியாக எவால்வ் ஆகிறது தான். போன முறையே அவங்க தான் 105 சீட்டு வரைக்கும் ஜெயிச்சு பெரிய கட்சியாக இருந்தாங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா. அதை ரிட்டைன் பண்ணணும்னா அவங்களும் அதிகமாக போட்டியிடணும் போது இவங்க 2 பேருமே இருக்கிறது ஆளுக்கு 140 சீட்டுன்னு எடுத்துக்கிட்டா அவர் 8 சீட்டு தான் மீறும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் வரும்போது அஜித் பவாருக்கு இடமில்லைங்கிற நிலைமை இந்தியா கூட்டணியில் வந்திருக்கிறது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு சூழலை, அதாவது பதற்றமான அதே நேரத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான அரசியல் களத்தை மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் தான் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ரமேஷ் சென்னிதாலா ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, MVA seat sharing talks have started அப்படின்னு பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, 3 கட்சிகளுமே நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு எங்களுடைய அதாவது சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய ஃபேக்ஷன், சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த பக்கம் காங்கிரஸ், 3 கட்சிகளுமே நாங்கள் சீட் கவுண்ட்டை தாண்டி என்னென்ன தொகுதிகள்னு ஐடென்டிஃபை பண்ணுற லெவலுக்கு நகர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காங்கிரசினுடைய மகாராஷ்டிராவுடைய ஸ்டேட் இன்சார்ஜாக ரமேஷ் சென்னிதாலா அவர்கள் தான் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் லீடரு. அவருக்கும் சரத்பவாருக்குமான அந்த நீண்ட கால பழக்கம், நட்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கூடுதலாகவே ஒரு ஃப்ரிக்ஷன் வந்தாலும் கூட அதை கிளியர் பண்ணுறதுக்கான வழியாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ரமேஷ் சென்னிதாலாவுடைய அந்த இதுலேருந்து வருது. இதில் என்னன்னா, பிஜேபிக்காரங்க சும்மா இல்லாமல் வார்த்தையை விட்டுட்டது தான் இப்போ இன்னும் ஒரு திடீர் பதற்றமாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா பெண்களுக்கு, இதே போல அங்கே மகாராஷ்டிராவில் 1500 ரூபாயாக இல்லத்தரசிகளுக்கு கொடுப்பது அப்படின்னு ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. I think இந்த பட்ஜெட்டில் அவங்க சொல்லி வர வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாட்லி பெஹனா ஸ்கீம் அப்படிங்கிறது தான் லாட்லி பெஹனாங்கிறது. இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்லிட்டாங்க, இந்த எலெக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலன்னா அந்த உங்களுக்கு வர 1500 ரூபா வராமல் போயிடும், அதை நாங்கள் திரும்ப எடுத்துப்போம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது பெண்களுடைய வாக்கு அவங்க கணக்குக்கு நாங்கள் திரும்ப ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துருவோம், ஆனால் பெண்கள் எங்களுக்கு ஓட்டு போடாமல் மாற்றி கீத்தி போட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அந்த 1500 ரூபாய் நிறுத்திடுவோன்னு மகாராஷ்டிரானுடைய எம்எல்ஏ ஒருவர் பேசி, பிஜேபி எம்எல்ஏ, அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதுதான் த ஒயரில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, will take back Ladli Behna scheme if sisters don't vote for BJP. இதை சொன்னது யார் அப்படின்னா பாஜகவினுடைய எம்எல்ஏ ரவி ராணா. அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா எம்பியாக இருக்கிறாங்க நவநீத் ராணா. அவங்க வந்து பிஜேபியில் எம்பியாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இப்படியான விஷயங்கள் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் மற்ற எதிர்கட்சிகள் உத்தவ் தாக்கரே எல்லாம் கையில் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டு முன்னாடி போராட்டம். அப்போ நீங்கள் பெண்களுக்கு இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டு திரும்ப ஜெயிச்சு வரணுங்கிறதுக்காக தான் 1500 ரூபா. அப்போ நீங்கள் நிறுத்திடுவேன்னா என்ன நினைச்சிருக்கீங்க? இதுக்கு வந்து நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அஜித் பவார் 25,000 கோடி ஒதுக்கி இருக்கிறார் இந்த எலெக்ஷனுக்குள்ள அடுத்தது இந்த ஓராண்டுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் வந்து ஒருவேளை ஜெயிச்சு மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் 1500 ரூபாயை 3000 கொடுப்போம். எந்த லெவலுக்கு ஸ்கீமோட இது பாருங்க அப்படிங்கிறது அவர் குறிப்பிட்டிருக்கிறாங்க. NDA தான் நம்ம பார்த்த மாதிரி ஏற்கனவே அடி வாங்கியிருக்கு. ஆனால் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதாந்திர உரிமை தொகை இந்த ஸ்கீம் வந்து கொடுக்கும், ஏன்னா பெண்கள் வாக்கு அவங்களுக்கு அதிகமாக விலகி போயிருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் ரெட்ரை பண்ணி கன்சால்டேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் பொழுது இவர் இப்படி வாயை விட்டதுனால போட்டு எல்லாரும் அங்கே பெரிய லெவலுக்கு எதிர்கட்சிகள் கடுமையாக கண்டிக்கிறோம், நீங்கள் என்ன பெண்களை மிரட்டுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிளை ட்விஸ்ட் பண்ணி அது மிகப்பெரிய பின்னடைவாக மாறி இருக்கிறது. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் மிக கடுமையான கண்டனங்களை தாண்டி போராட்டங்களாக அதை ஷோகாஸ் பண்ண கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக மோடிக்கு இந்த முறை யார் குடைச்சல் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அப்படின்னா, கூட்டணி கட்சியெல்லாம் கூட விடுங்க, ஷிண்டே, அஜித் பவார் இதெல்லாம் கூட ஒரு மாதிரி சமாளிச்சுக்கலாம். சொந்த கட்சியிலே நமக்கு தலைவர்கள் இருப்பாங்க தெரியுமா? அந்த வகையில தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் மிகப்பெரிய சேலஞ்சாக இந்த முறை மோடி அமித்ஷா டியூவோக்கு மாறி இருக்கிறார். ஏன்னா ஃபட்னாவிஸ் நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் போனோம்னா, ஷிண்டே முதலமைச்சர்னு சொல்லும்போது அவர் யோசிச்சிருப்பார்ல, 55-60 எம்எல்ஏ வச்சிருக்கிற அவர் முதலமைச்சர், 105 எம்எல்ஏ வச்சிருக்கிற நான் டெப்டி சிஎம், இதெல்லாம் எந்த வகையில் நியாயம், இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு கோபம் இருந்து டெபுட்டியாக நான் பதவி எடுக்க மாட்டேன்னு சொன்னார். அதற்கு பிறகு மூத்த தலைவர்கள் பாஜகவுடைய இன்சார்ஜ் இவங்கெல்லாம் அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதானப்படுத்தி நீங்கள் போய் துணை முதல்வராக பதவி ஏற்றுக்குங்கன்னு கம்பல் பண்ணி தான் அனுப்புனாங்க. அதனால தான் அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டார்.
எம்பி எலெக்ஷனில் தோத்த உடனே நான் டெப்டி சிஎம்மாக இருக்க மாட்டேன், நான் பொறுப்பேற்று பதவி விலகிறேன், என்னை ரிலீவ் பண்ணி விடுங்க, நான் போய் கட்சியை வளர்த்து சிஎம் ஆகிற லெவலுக்கு நம்ம கட்சியை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு ஒரு பாலை போட்டார். ஆனால் மோடி அமித்ஷா அதுக்கு ஒத்துக்கலை. பட் ஸ்டில் அதை ப்ராசஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ தேவேந்திர ஃபட்னாவிஸ் எந்த வகையில் பாஜகவுக்கு தலைவலியாக மாறப்போகிறார் அப்படின்னா, அவருக்கு ஒரு 5 குணாதிசயங்கள் அல்லது 5 ஃபேக்டர்ஸ் தான் இந்த மாதிரி பிஜேபி அல்லது என்டிஏவினுடைய அந்த வெற்றிக்கு பெரிய இதாக மாறப்போகிறது தலைவலியாக. மொதல் விஷயம் மராத்தா ஃபேக்டர். மராத்தா ரிசர்வேஷன், அதுக்கான மிகப்பெரிய போராட்டங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்தது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மராத்தா ஓட் பேங்க் தான் அவங்களுக்கு எப்பயுமே ஸ்ட்ராங்கு. மராத்தா ஓட் பேங்க் அவங்க அங்கே கேஸ்ட் ஈக்குவேஷன் வச்சு இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா போன முறை பிஜேபியும் சிவசேனாவும் சேர்ந்து ஜெயிச்சதுக்கு காரணம் சிவசேனாக்கு மராத்தா ஓட் பேங்க்கும் இவங்களுக்கு நான் மராத்தா ஓட் பேங்க்கும். அப்போ மொத்தமாக கன்சாலிடேட் ஆகும்போது ஒரு பெரிய ஸ்வீப்புக்கு அது வாய்ப்பாக இருந்தது. இன்னமும் கூட பிஜேபி குறிப்பாக மனோஜ் ஜாரங்கே அப்படின்னு பட்டீல், மனோஜ் ஜாரங்கே பட்டீல்னு சொல்லக்கூடிய மராத்தா ரிசர்வேஷன் ஆக்டிவிஸ்ட் டைரக்டாக பிஜேபி மராத்தா ரிசர்வேஷனை கொடுக்க அவங்களுக்கு இன்னமும் மனசு வரல அப்படின்னு குறிப்பிடுறாரு. பிஜேபியினுடைய கேண்டிடேட்டை நம்ம தோற்கடிக்க வேலை செய்யணும்னு ஆல்ரெடி டிக்ளரே பண்ணிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். மராத்தாவினுடைய அஜிடேஷன் தான் மராத்துவாடா மற்றும் வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா ரீஜியனில் பிஜேபிக்கு போன தேர்தல், இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ரீஜியனே வாஷ் அவுட்டுங்கிற ரேஞ்சுக்கு அவங்களுக்கு போனதுக்கான காரணம் மராத்தா ரிசர்வேஷன் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. ஸோ ஃபட்னாவிஸ் இதை எப்படி டீல் பண்ண போறாருங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். பிஜேபி ஆன்டி மராத்தாங்கிற ஒரு நரேட்டிவை நோக்கி நகர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று, பார்ட்டிக்குள்ள கலக குரல் வெடிக்காம இருக்கணும். யாருக்கு? ஃபட்னாவிஸ்க்கு எதிராக, அதே போல மோடிக்கு ஆதரவாக. ஆக்சுவலாக இப்போ யோகிக்கு எதிராக துணை முதலமைச்சராக இருக்கிறவர் கிளப்பி விட்டாங்கல்ல கேசவ பிரசாத் மௌரியாவை, இந்த மாதிரி ஃபட்னாவிஸ்க்கு எதிராக ஆளை கிளப்பி விடுவாங்களாங்கிற பாயிண்ட் இருக்கு. இதுல நிதின் கட்கரி ரொம்ப சைலண்டா இருக்கிறாரு, கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய பேஸுங்கிறது அங்கே எப்படி காலி பண்ண போகுதுன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பிஜேபி பல கட்சியில இருந்து சர்வ கட்சி ஆட்களையும் உள்ள கூப்பிட்டு வந்து ஒன்று சேர்த்து கட்சிக்குள்ளே சேர்த்துட்டாங்க எலெக்ஷனுக்காக. ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லை எம்எல்ஏக்களாக பிடிச்சிட்டு வந்து இப்படி பல பேர் இருக்காங்க. முன்னாள் காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த அசோக் சவான் பிஜேபியில் சேர்றாரு. சேர்ந்து ரெண்டாவது நாள் அவர் ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்படுகிறார். அப்போ இந்த கட்சியை ஆரம்பிச்சதுலேருந்து 1984 அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் விதை போட்டு வளர்த்து ஆளாக்கி அதுக்கு உரம் போட்டு ஆட்சியை பிடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்து எங்களுக்கு எம்பி சீட்டு இல்லையான்னு கட்சியில் பாரம்பரியமாக வந்தவங்க கேட்பாங்க இல்லை. இந்த மாதிரியான ஸ்பேஸ் எல்லாம் ரொம்ப பெரிய தகராறாக மாறப்போகுது. அப்போ அதாவது நான் பரம்பரை பாஜகக்காரன், நீ பாதியில் வந்த பாஜகக்காரங்கிற ரேஞ்சுக்கு இவங்களுக்குள்ள அடிதடி போயிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். இது எப்படி அவர் வைக்க போறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே போல் மூன்றாவது, பெரிய கட்சியாக கூட்டணிக்குள்ள நீங்க இருக்கணும். அதுக்கு அது என்னன்னா அதிகமான சீட்டில் நீங்க போட்டியிடணும். இதுக்கு முதல்ல நீங்க ஷிண்டேவையும் பவாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். இதனாலதான் அவர் என்னன்னா பவாரை வெளியே விரட்டி விட்டுட்டா ரெண்டு கட்சி தான் இருப்போம், ஆளுக்கு சரிசமமாக கூட பிரிச்சுட்டு, ஏன்னா பிஜேபி எப்பயுமே கூட இருந்து காலி பண்றது குழி பறிக்கிறதுல அவங்க அப்ராப்ரியேட்டா பிஹெச்டி எல்லாம் டபுள் ட்ரிபிள் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்களுடைய பிளான் என்னன்னா, ஒருவேளை பவார் வெளியில போயிட்டா, அஜித் பவார் வெளியில போயிட்டா ஆளுக்கு பாதி பாதி சீட்டு 144 144 சீட்டுல நிற்போம். அவங்க ஓட்டை வாங்கி நம்ம நிற்கிற இடத்துல ஜெயிச்சுட்டு நம்ம ஆட்கள் அங்கே வேலை செய்யாமல் உள்ளடி வேலை பார்க்க விட்டா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதிக சீட்டு ஜெயிக்கிற கட்சியாக வந்துருவோம். அவங்களுக்கு சீட்டு கம்மியாக நம்மளோட குறைஞ்சா அவங்க ஜூனியர் பார்ட்னர் ஆயிடுவாங்க. இதுக்கான டாக்டிக்கல் ஒர்க்கையும் கூட செய்வதற்கான வாய்ப்பு பின்னாடி இருக்கு. ஸோ இப்போ இதையும் அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதே போல் மகாயுதினுடைய இம்பாக்ட், ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா வந்து அஜித் பவார் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப பெரிய அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. இவங்க வந்து இதில் என்னன்னா சீட் ஷேரிங் பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே கடந்த முறை நாங்கள் ஜெயிச்ச, அதாவது ஒருங்கிணைந்த சிவசேனா ஜெயிச்ச அத்தனை சீட்லையும் நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறது, அதை விட கூடுதலாக வேற வேற ரீஜியன்ஸும் ஐடென்டிஃபை பண்ணி ஷிண்டே தரப்புல இருந்து ஒரு லிஸ்ட் போயிருக்கு. அஜித் பவார் என்ன சொல்றாரு, போன முறை நாங்கள் 80 ஜெயிச்சோம், அந்த 80 எங்களுக்கு கொடுங்கிறாரு. எப்ப இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சுட்டு 80 எம்எல்ஏ சீட்டு கேட்குறே, இது நியாயமா அப்படின்னா அதெல்லாம் இல்லை, கூட்டணி அப்புறம் நான் உடைச்சிருவேன், நான் உடைச்சேன்னா என்டிஏவிலே பெரிய பிளவுன்னு அது தேசிய லெவலில் நியூஸ் ஆகி உங்களுக்கு அது பெரிய லாஸ் ஆகும் அப்படின்னு இந்த மகாயுதி என்கிற கூட்டணியை ஒருங்கிணைச்சு வச்சுட்டு போறதுங்கிறது ஒரு பெரிய சவாலாக பார்க்கணும். ஐந்தாவதாக, விவசாயிகளிடம் மிக அதிக அளவில் பாஜக அடி வாங்கி இருக்கிறதுங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். ஏன்னா இப்போ சமீபத்தில் இல்லை, கடந்த 5 ஆண்டுகள் இல்லை அதை விட கூடுதலாகவே மிக அதிகமான விவசாயிகளினுடைய உயிர் மாய்த்து கொள்ளுதல், அவங்களால வேற வழி இல்லைன்னுட்டு தங்களுடைய உயிரை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகரித்து பெருகிட்டே போதுங்கிறத பார்க்குறோம். மகாராஷ்டிராவில் இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா போன முறை நார்தன் மகாராஷ்டிராவில் அவர்கள் தோற்று போனதற்கு, அதே போல் விதர்பா, இந்த ரெண்டு பகுதிகளிலையும் தோத்ததுக்கு பெரிய காரணம் விவசாயிகளுடைய வாக்கு திரும்பினது. இந்த ரெண்டு ரீஜன்ல நீங்கள் பேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா சரத்பவார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். அவங்க கட்சி வந்து பேஸ் வந்து ஓரளவுக்கு விவசாயிகள் மத்தியில் ஒரு பாப்புலரைஸ் ஆகணுங்கிற மாதிரி வந்து, ஏன்னா எப்போ வந்தாலுமே நீர்ப்பாசனத்துறையை வாங்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையும் நம்ம பார்த்துருக்கோம். நீர்ப்பாசனத்துறையில் அஜித் பவார் இருந்தபோது தான் 7000 கோடி ஊழல்னு மோடி குற்றம் சாட்டி அடுத்த ஒரு வாரத்தில் இவங்க கட்சியில் சேர்ந்தவுடனே நிதி அமைச்சராக மாற்றினதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரீஜனில் விவசாயிகளுடைய மிகப்பெரிய எதிர்ப்பு, கொந்தளிப்பு இருக்கு ஒன்று. ரெண்டாவது, இப்போ மிகப்பெரிய வறட்சியில் அந்த மாநிலமே இருக்கிறது. இந்த ட்ராட் ரீஜன் அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிக்கல். அதுக்கப்புறம் அங்கே உள்ளுக்குள்ள வெங்காய தட்டுப்பாடு, ஏன்னா மொத்தமாக வறட்சி அப்படின்னும் போது அது பெரிய சிக்கலை உருவாக்குது. உள்ளுக்குள்ள வறட்சியின் காரணமாக ஆனியனை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அங்கேருந்து மாநிலத்திலிருந்து வெங்காயத்தை வேற வேற மாநிலங்களுக்கு அனுப்புவதற்கு கூட ஒரு தடையை அவங்க கொண்டு வந்தாங்க.
இப்போ என்ன அப்படின்னா, லோக்கலில் எதிர்பார்க்குற கிடைக்கக்கூடிய விலைங்கிறது அந்த எக்ஸ்போர்ட் பேன் பண்ணதுனால இருக்கிறதுல கிடைக்கல. ஏற்கனவே விளைச்சலே கம்மியாக இருக்குது, விளைந்ததற்கும் அவங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெவலில் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான சூழலில் இது எப்படி நகரப்போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷியலான பாயிண்டாகவும் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படியாகத்தான் தேர்தலுக்கான விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய சர்வே, அதற்கு பிறகாக மற்ற சர்வேஸ் கிட்டத்தட்ட இப்போ எப்படியும் மூட் ஆஃப் the nation மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வர தொடங்கும் பொழுது அந்தந்த மாநிலங்களுக்கான விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். மோடி, அமித்ஷா இரண்டு பேருக்கும் அவங்களுடைய பார்ட்டியின் மீது, பாஜகவின் மீதும் சரி, மத்தியில் ஆட்சியின் மீதும் சரி, அவங்களுடைய ஹோல்டை டைட் பண்ணணுமா அல்லது அது லூஸ் ஆக போகிறதா அப்படிங்கிறத நடாக்கு இருக்கக்கூடிய 4 மாநில தேர்தல் மிக நிச்சயமாக அறுதியிட்டு கூறும். இதில் மகாராஷ்டிரா the most important. ஏன்னா அந்த மாநிலம், அதனுடைய செல்வம், அதனுடைய வல்லம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க ஜெயிப்பதற்காக போன ஆண்டு பட்ஜெட்டில் மட்டும் புதிதாக 95,000 கோடிக்கு எக்ஸ்ட்ரா திட்டங்களை அறிவித்து புதுசு புதுசாக சொல்லி அவர்கள் வெற்றி பெற்று வருவதற்காக போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகருது, இந்தியா கூட்டணி உத்தவ் தாக்கரே இதை கம்ப்ளீட்டாக இந்தியா கூட்டணியினுடைய தேர்தலாக மாற்றுவதற்கான வேலைகளை பார்க்கிறார். பிஜேபியை தோற்கடிக்க ஒரு கூட்டணி அப்படின்ற வகையில் இங்கே ஸ்டாலின் அவர்களில் தொடங்கி அங்கே ஜம்மு காஷ்மீரில் மூத்த தலைவர்கள் வரைக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டுட்டு வந்து ஒரு பெரிய ரேலி, பொதுக்கூட்டம், இதற்கான ஏற்பாடுகளும் தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே நேரம் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ அங்கே வந்து இறங்குவாங்களாங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ ஒரு நல்ல அப்ராப்பரேட்டான ஈக்குவேஷன் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது தேர்தலில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நகர தொடங்கி இருக்கிறது. இந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் அப்படிங்கிறது தான் த இன்டெகிரிட்டி, அதாவது the hold of Modi and BJP on NDA அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பிஜேபியின் மீதும் சரி, என்டிஏவின் மீதும் சரி, மோடி அமித்ஷாவுக்கு இருக்கக்கூடிய அந்த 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 பிடி என்பது இருக போகிறதா தளரப் போகிறதா என்பதை மகாராஷ்டிரா தேர்தல் நிச்சயமாக அறுதியிட்டு சொல்லும். அதனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸை நம்ம பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.